திருவெண்காட்டு பதிகத்தில் சம்பந்தர் பாடிய பாடல் தான் அந்த பாடல். கண்காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண்காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர்காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே அப்படிங்கிறது தாங்க அந்த பாடல். அந்த பாடல்லையே நம்ம பார்த்தோம்னா ஒரு வரம் என்று கேட்கும்போது கண்ணை திறந்து பாரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கண் காட்டும் நுதலான். அந்த பாடலே இறைவனே கண்ணை திறந்து உன்னை பார்ப்பான், உனக்கு கருணை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் அமையும். கனல் காட்டும் கையான், வெளிச்சத்தை காட்டுவான். உன்னுடைய வாழ்க்கையிலே அவன் வெளிச்சத்தை காட்டுவான், கண் திறந்து பார்ப்பான். பெண் காட்டும் உருவான் அப்படின்னா கருணையே மிக்க அந்த அம்பிகையின் அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். பிறை காட்டும் சடையான் அப்படின்னு சொல்லும்போது அந்த பிறை வளர்பிறை, இப்படி உனக்கு ஒரு மகவு வாய்க்கும் என்ற பொருள். இப்படி அவர் வரும்போது வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே, நீ என்ன கேள்வி கேட்கிறியோ அந்த கேள்விக்கு விடை இதோ இருக்கிறது என்று சொல்லுவது போல அமைந்த பாடல் தான் அந்த பாடல். எனவே இந்த பதிகத்தை பாடி குழந்தை பேறு பெற வேண்டும். இல்லாதவர்கள் இந்த பதிகத்தை போற்றி புகழ வேண்டும் என்று உங்களிடத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன்.